மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழக சென்னை காஞ்சி மண்டல இளைஞர் அணி மாவட்ட அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய, நகர, பகுதி கழக இளைஞரணி அமைப்பாளர்கள் கலந்துரையாடல் கூட்டம் பிப்ரவரி பதினைந்து சனிக்கிழமை மாலை தாயகத்தில் மாநில இளைஞர் அணிச் செயலாளர் ஆசை தம்பி அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. மாநில இளைஞர் அணி துணைச் செயலாளர் விருதுநகர் மாரிமுருகன் அனைவரையும் வரவேற்றார். கூட்டத்தில் திராவிட இயக்க கருத்து பெட்டகம் கழகப் பொருளாளர் செந்திலதிபன் அவர்கள் அனைவரின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் உரை ஆற்றினார்.
மன்றத்தினுடைய உறுப்பினர், கழக பாசறையை தலைநகரத்திலே கட்டி காத்து வரக்கூடிய செயல் வீரர் அன்புக்குரிய சகோதரர் சுப்பிரமணியம் அவர்களே.
தமிழ்நாட்டிற்கு போதிய நிதி ஒதுக்கப்படாமலும் தமிழ்நாடு தொடர்ந்து புறக்கணிக்கப்பட்டு கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக செயல்படும் ஒன்றிய அரசை கண்டித்தும், ஒருங்கிணைந்த பள்ளிக்கல்வி திட்டத்தில் தமிழ்நாட்டிற்கு ஒதுக்கிய நிதியை பிற மாநிலங்களுக்கு ஒதுக்கியதை கண்டித்தும் கழக இளைஞரணி மேற்கொண்டு வரும் களம் அமைப்போம், கழக இளைஞர் அணியே கட்டமைப்போம் என்ற இப்பயணத்திற்கு கட்சியின் மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய, நகர, பகுதி செயலாளர்கள் தங்களது பகுதிகளில் இளைஞர் அணி நிர்வாகிகளை நியமிக்க ஒத்துழைப்பு தருமாறு வலியுறுத்தியும், மாநில உரிமைகளுக்கு எதிராக செயல்பட்டு வரும் ஆளுநர் ரவியை பதவி நீக்கம் செய்ய வேண்டியும் தீர்மானம் நிறைவேறியது.
மேலும் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் திருச்சி நாடாளுமன்ற தொகுதியில் மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களிலும் மக்களின் குறைகளை நிறைவேற்றவும் அதிக கவனம் செலுத்தி தொகுதி மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் மக்கள் பணியாற்றும் முதன்மை செயலாளர் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களை கழக இளைஞர் அணி பாராட்டி மகிழ்கிறது. நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர் உரை மீதான விவாதம், நிதிநிலை அறிக்கை மீதான உரை, மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களில் கேள்வி எழுப்புதல் என நாடாளுமன்ற நடவடிக்கைகளில் நாட்டின் அனைத்து தரப்பினரின் கவனத்தையும் ஈர்க்கும் வகையில் கழக முதன்மை செயலாளர் துரை வைகோ அவர்களுடைய நாடாளுமன்ற நடவடிக்கைகள் அமைந்திருப்பதற்கு இக்கூட்டம் பாராட்டுகளை தெரிவித்தது.
Sir, Tamil Nadu, which only finds a place in the Indian map, does not find a place in the union budget, nor in the hearts of the finance minister or the prime minister. Sir, Sabka Saath, Sabka Vikas, collective efforts and inclusive growth is a wonderful slogan coined by our Prime Minister Modi ji, sir. I would like to tell our Prime Minister Modi ji, collective, Sabka Saath, collective efforts is already there. The entire nation, the citizens of this country, in even the opposition parties are there with you in taking this country forward. But Sabka Vikas, that is inclusive growth, sadly is not happening.
தென்சென்னை மேற்கு மாவட்ட கழக செயலாளர் மாமன்ற உறுப்பினர் சைதை சுப்பிரமணி, மாநில சிறுபான்மை பிரிவு செயலாளர் சிக்கந்தர், தேர்தல் பணிக்குழு செயலாளர் சேசன் உள்ளிட்டோர் பங்கேற்று உரையாற்றினர்.
எழும்பூர் பகுதி கழக செயலாளர் தென்றல் நிசார், காட்டாங்குளத்தூர் ஒன்றிய செயலாளர் பரத் ராஜேந்திரன், பகுதி செயலாளர் தாம்பரம் மணிவண்ணன் ஆகியோர் இந்நிகழ்விற்கு வருகை தந்து தங்களது ஒத்துழைப்பை நல்கினர்.
மாநில மாணவர் அணி துணை செயலாளர் முகமது ரிலுவான் கான், இணையதள அணி சார்பில் புளியந்தோப்பு சாகுல் ஹமீது, திருவாரூர் மாவட்ட துணை செயலாளர் சரளா, தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சுப்பிரமணியன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். மாநில இளைஞரணி துணைச் செயலாளர்கள் திருப்பத்தூர் சரவணன், கடலூர் சிவராமன், ஈரோடு தமிழீழ சோமு, வடசென்னை தியாகராஜன் ஆகியோர் கருத்துரை வழங்கினர். வடசென்னை மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் போராளி அருள், செங்கல்பட்டு கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பார்த்திபன், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் ஆரோக்கிய சிற்றரசு, தென்சென்னை மேற்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் கண்ணன், தென்சென்னை கிழக்கு மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் பொறியாளர் தினேஷ், திருவள்ளூர் மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர் வழக்கறிஞர் தினேஷ், காஞ்சிபுரம் மாவட்ட இளைஞரணி சார்பில் தமிழ் உள்ளிட்ட மாவட்ட துணை அமைப்பாளர்கள், ஒன்றிய, நகர, பகுதி கழக அமைப்பாளர்கள் திரளாக பங்கேற்றனர்.
தூரத்தில் இல்லாத தொடுவானம் நீ, வானத்தில் இல்லாத விண்மீனும் நீ, பூ ஒன்றை பறிக்காத புயல் காற்றும் நீ, பூவோடு விளையாடும் சிறுநாரும் நீ. புதியவனே புரட்சி புயலவனே, பழையவனே மாரி மகனவனே, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் வாழ்க வாழ்க நீ, வாழ்த்துகிறோம் வணங்குகிறோம் வாழ்க வாழ்க நீ. தூரத்தில் இல்லாத தொடுவானம் நீ, வானத்தில் இல்லாத விண்மீனும் நீ. உண்மையும் நீ உத்தமன் நீ, ஊருக்கு உழைக்க பிறந்தவன் நீ. தரகடதோம் தரகடதோம் தரகட தரகட தரகடதோம். சாந்தமும் நீ சாபமும் நீ, சாதனை படைக்க பிறந்தவன் நீ. தரகடதோம் தரகடதோம் தரகட தரகட தரகடதோம். உண்மையும் நீ உத்தமன் நீ, ஊருக்கு உழைக்க பிறந்தவன் நீ. சாந்தமும் நீ சாபமும் நீ, சாதனை படைக்க பிறந்தவன் நீ. நாட்டுக்காய் பிறந்து நாட்டுக்காய் வாழும் யாக வேங்கையும் நீ, நாட்டுக்காய் பிறந்து நாட்டுக்காய் வாழும் யாக வேங்கையும் நீ. தூரத்தில் இல்லாத தொடுவானம் நீ, வானத்தில் இல்லாத விண்மீனும் நீ.